இலங்கையுடைய குடிசன மதிப்பீடு தொடர்பான விடயங்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தா பதின் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுக்கு பிறகு தற்பொழுது வழங்கப்பட்டிருக்குது. இந்த அடிப்படையில் தற்போதைய சனத்தொகை எண்ணிக்கை இருபத்தி ஒரு மில்லியன் எழுநூற்றி எண்பத் எழுநூற்றி எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூறாக காணப்படுகிறது. இது பதினைந்தாவது குடிசன மதிப்பீடாக தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்குது. இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய சனத்தொகையுடைய மதிப்பீடு ஏறத்தாழ பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற அடிப்படையில் இலங்கையுடைய சனத்தொகை வந்து ஐந்து வீ சைவ தசம் ஐந்து வீதமாக அதிகரிச்சிருக்குது. என்றாலும் மலையக மக்களுடைய சனத்தொகையுடைய அதிகரிப்பு வீதமானது ம மைனஸ் ரெண்டு தசம் ஆறாக காணப்படுது. அதாவது ரெண்டு தசம் ஆறு வீதத்தினால் அவர்களுடைய சனத்தொகை ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. நாங்கள் இந்த கிராஃபில் இப்போ பார்ப்போம். அந்த அட்டவணை எங்களுக்கு இருக்குது. அதன் அடிப்படையில் நாங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளவு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கணும். ஏறத்தாழ ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் மலையக தமிழர்களுடைய கணக்கெடுப்பு ஒன்று விடுபட்டிருக்கணும் அல்லது ஏற்கனவே சொல்லப்படுகின்ற போது அரசியல் காரணங்களுக்காக விடு மாறப்பட்டிருக்கலாம், அது மாற்றியமைக்கப்பட்டிருக்கலாம், அல்லது இவர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு குடிபெயர்ந்திருக்கலாம். ஆனால் இதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகளவாக இல்லை என்று தான் சொல்லணும். ஆகவே இந்த அறிக்கையை ஒரு ஒரு பகுதி விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படுகிற பகுதியாக தான் காணப்படுது. எவ்வாறாயினும் இந்த சனத்தொகையினுடைய குறைவு, மலையக தமிழர்களுடைய சனத்தொகையுடைய குறைவு எதிர்காலத்தில் மலையக தமிழர்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்திலும் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லித்தான் சொல்லலாம். என்றால் இருக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. இதன் அடிப்படையில் தான் பிரதிநிதிகள் தீர்மானிக்கப்படுவார்கள். ஆகவே பிரதிநிதிகளில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான சில சந்தர்ப்பங்கள் அமையலாம் அல்லது ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கை இங்கே வந்து ஐந்து கேட்டகரியாக ஐந்து இனமாக வ வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்று சிங்களவர்கள், இலங்கை தமிழர்கள், இல இந்திய தமிழர்கள் அல்லது மலையக தமிழர்கள், அதே மாதிரி வந்து இலங்கை முஸ்லீம்கள், ஏனையோர் என்று வகைப்படுத்தப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் இந்த விட இந்த கணக்கெடுப்பின்படி முஸ்லீம்கள் அதிகளவாக அதிகரிச்சிருக்கணும். அவருடைய அதிகரிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று தசம் ஐந்து வீதமாக இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெண்டாம் ஆண்டு வந்து பதினெட்டு லட்சமாக காணப்பட்டவர்கள் தற்பொழுது இருபத்தி ரெண்டு லட்சமாக காணப்படுகின்றார்கள். அதே சந்தர்ப்பத்தில் இலங்கை தமிழர்களிலும் அதிகரிப்பு ஏற்படுத்துக்கு இலங்கை தமிழர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி இரண்டு லட்சமாக, அதாவது ரெண்டு மில்லியன் இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாயிரமாக காணப்பட்டவர்கள் தற்பொழுது ரெண்டு மில்லியன் அறுநூற்றி எண்பத்தி ஓராயிரமாக காணப்படுகிறார்கள். இவர்களிலும் ஒரு சடுதியான ஒரு அதிகரிப்பு காணப்படுது. ஒன்று தசம் மூன்று விதமான அதிகரிப்பு காணப்படுகிற சந்தர்ப்பத்தில் சிங்களவர்களில் அதிகளவான அதிகரிப்பு காணப்படவில்லை. இருந்தாலும் அது சதவீதம் நாலாக காணப்படுகிறது வீதத்தில். இது பதினைந்து மில்லியன் இருநூற்றி ஐம்பதாயிரமாக காணப்பட்டவர்கள் தற்போது பதினாறு மில்லியன் நூற்றி நாற்பத்தி ஆறு வீதமாக காணப்படுகிறார்கள். ஒப்பீட்டில் இலங்கையுடைய பிறப்பு வீதம் அதிகளவாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. திருமண எல்லையும் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. இவ்வாறான காலங்கள் இவ்வாறான கட்டங்களெல்லாம் இந்த சனத்தொகை மதிப்பீடு பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்ட இந்த மதிப்பீட்டில் வந்து இவ்வாறான ஒரு முடிவு வரப்பட்டிருக்கு. அதே சமயம் மிக முக்கியமாக ஏனையோர் பரங்கியர் அல்லது ஏனையோர் என்று சொல்லப்படுகிறவர்கள் சடுதியாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கணும். மூன்று தசம் ஒரு வீதத்தினால் வீழ்ச்சி, மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி. மலையக தமிழர்களுடைய வீழ்ச்சி தான் மிக முக்கியமானது. எட்டு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரமாக காணப்பட்டவர்கள் தற்பொழுது ஆறு லட்சம் என்று சொல்லி கணக்கிடப்பட்டிருக்குது. ரெண்டு தசம் ஆறு வீதம். இது எவ்வாறு இந்த கணக்கில் உண்மைத்தன்மை என்ற இது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் மலையக தமிழர்களுடைய இந்த வீழ்ச்சிக்கு என்ன காரணம் என்றது மிக முக்கியம். ஏன்னா ஒன்று இறப்பு வீதம் அல்லது குடிபெயர்வு இருக்கணுமான அதற்கான சந்தர்ப்பங்கள் அதிக அளவாக இல்லை என்று தான் சொல்லப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா சிங்களம் சிங்களத்தினுடைய சிங்கள மக்களுடைய அதிகரிப்பு அல்லது மாற்றம் வந்து பெரிதளவாக இல்லை. இருந்த போதிலும் இலங்கை தமிழர்களுடைய மாற்றம் கொஞ்சம் காணப்படுது, இலங்கை முஸ்லீம்களுடைய மாற்றமும் காணப்படுது. ஆகவே இது ஒரு பயனுள்ள தகவலாக நான் உங்களுக்கு ப பகிர்ந்து கொள்வோம் என்று எதிர்பார்க்கப்படுற மிக முக்கியமான ஒரு விடயம். இவ்வாறான பயனுள்ள தகவலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் Sasi slvlogs சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அதன் மூலம் உங்களுக்கு பல்வேறுபட்ட புதிய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சு கொள்ள முடியும். இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.